அனைவருக்கும் வணக்கம். சிவப்பு ரோஜா பகுதி மூணு. கணேஷ் வந்து ரோஜாவை தேடி பார்த்துட்டோன்னு சொல்லிட்டு கிளம்புறாப்புல. குரு வந்து மாமா நானும் உங்கள் கூட வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பைக்கில் போகிறாங்க. ரோஜாவோட ஆஃபீஸுக்கு போகிறாங்க. ரோஜா போய் ரோஜா எங்கேன்னு சொல்லி கேட்கும்போது அங்கே இருக்கிறவங்களாம் ரோஜா வந்து அப்போவே கிளம்பிட்டாங்க, மேனேஜர் மேனேஜர் ரகுவரனோட கிளம்பிட்டான்னு சொன்னோடனே குருவுக்கும் கணேஷுக்கும் ஷாக் ஆயிடுது. உடனே வந்து மேனேஜர் ஃபோனுக்கு ட்ரை பண்ணுறாங்க, மொபைலுக்கு not reachable அப்படின்னு வருது. மேனேஜர் வீட்டுக்கே ரெண்டு பேர் போகிறாங்க பைக் எடுத்துகிட்டு. பெரிய பங்களா பூட்டி இருக்குது. வாட்ச்மேன் வெளியில் பெரிய கேட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறார், நின்றுட்டுருக்கிறாரு. உங்கள் மேனேஜர் எங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ் வந்து வாட்ச் வாட்ச்மேனோட சட்டை பிடிச்சி கேட்கும்போது, சார் எனக்கு எதுவும் தெரியாது சார், காலையில் அவர் ஆஃபீஸுக்கு கிளம்பி போனார், இன்னும் வரவே இல்லை திரும்பி அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அப்புறம் குருக்கும் கணேஷ்க்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல. அந்த மேனேஜர் மேலே பயங்கரமாக கோவம் வருது. மாமா போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடலாங்க மாமா அப்படின்னு சொல்லி குரு சொல்கிறாப்புல. கணேஷ் குரு நேராக வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. சார் என்னுடைய அக்கா ரோஜாவை காணாம் சார், மேனேஜர் ரகுவரனையும் காணாம் சார். அவங்க அக்கா அவன் மேனேஜர் இழுத்துட்டு போயிருப்பாடா சார் அப்படின்னு சொல்லி ரகு வந்து சாரி குரு வந்து கோவமாக போய் இன்ஸ்பெக்டரோட சட்டை பிடிக்கங்காட்டி இன்ஸ்பெக்டர் கோவம் வந்துடுது. என்னடா என்ன தைரியம் இருந்தா அப்படின்னு. சார் சார் மன்னிச்சிடுங்க, சின்ன பையன் அக்காவை காணாங்கிற ஆத்திரத்தில் அப்படி பண்ணிட்டான், ரோஜா நல்ல பொண்ணு சார். சரிப்பா கம்ப்ளைண்ட் கணேஷ் அப்படி சொல்கிறாப்புல. சரிப்பா க கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்க, நான் ஆக்ஷன் எடுக்கிறேன். கம்ப்ளைண்ட் எழுதிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் நாலஞ்சு பேர் வர்றாங்க, பதட்டத்தோடு வர்றாங்க. என்னப்பா நீங்களாம் யார்? சார் நாங்களாம் மீன் பிடிக்கிற கடலில் போய் மீன் பிடிக்கிற மீனவர்கள் சார். நாங்கள் இன்றைக்கி பெரிய வலையை போட்டு மீன் பிடிக்கும்போது வெயிட்டாக என்னமோ மாட்டுச்சு சார். பெரிய மீன் தான் நினச்சி வலையை பிடிச்சி நாலஞ்சு பேர் சேர்ந்து இழுக்கும்போது ஒரு ஒரு பொண்ணு சார் இறந்து கிடக்குது சார். என்னடா சொல்கிறீங்க, டெட் பாடியா? ஆமாம் சார். எத்தனை வயசு இருக்கும்? இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு இருக்கும் சார். இன்னும் குருவுக்கு பயமாக போயிடுது. உடனே அக்காவாக இருந்துடக்கூடாது அக்காவாக இருந்துடக்கூடாது அப்படின்னு மனசுக்குள்ளேயே ப்ரே பண்ணுறான். இங்கே ஹாஸ்பிட்டலில் ரோஜாவோட அப்பா வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. பக்கத்தில் சாரு நிற்கிறா. கண்ணு ரோஜாவையும் குருவி எங்கே கண்ணு? அப்பா அக்காவும் தம்பியும் கீழே மெடிக்கல் போ ஷாப் போயிருக்காங்க, உங்களுக்கு மருந்து மாத்திரைலாம் வாங்கிட்டு வரணுமில்ல, அதுக்காகத்தான்ப்பா. ஓ அப்படியாம்மா. ஏம்மா எனக்கு சர்ஜரிக்கு எவ்வளோம்மா செலவாச்சு? அப்பா ஒரு லட்சம் ஆயிடுச்சுப்பா. அக்காட்ட பணம் இருந்ததாடா? அப்பா அது வந்து அக்கா ஒருத்தரை லவ் பண்ணுறேன்னு சொன்னால. ஆமாம்ப்பா, அந்த பையன் பேர் கூட கணேஷு.
சரிம்மா, அந்த மாமா தான் பணம் கட்டினாருப்பா. பரவாயில்லையே, கல்யாணத்துக்கு முன்னாடியே மாமனாருக்காக அந்த பையன் பணம் கட்டியிருக்குது. இந்த காலத்தில் இப்படி ஒரு பையனா அப்படின்னு சொல்லி உங்கள் அப்பா சொல்கிறாரு. அந்த சமயத்தில் அவங்க அப்பாவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஹலோ ஹலோ ஹலோ, ராமலிங்கம் தானே? ஆமாம், it's Ramalingam sir. உங்கள் பொண்ணு ரோஜா, உங்கள் பொண்ணு ரோஜா சொல்லுங்கள். கீழே மெடிக்கல் ஷாப் போயிருக்காங்க என் பொண்ணு ரோஜா. என் பொண்ணு ரோஜாக்கு என்ன? அது இல்லை சார், உங்கள் பொண்ணு ரோஜா ரோஜா.